Welcome to Harisha beauty tips YouTube channel. நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு க்ளோவாக வச்சுக்க, ஸ்கின்ல இருக்க டேன்லாம் ரிமூவ் ஆகி நல்லா பிரைட்டன் பண்ண, நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு ஆன்டி ஏஜிங்காக ரிங்கிள்ஸ்லாம் க்யூர் ஆக இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணலாம். நான் ஒரு பழுத்த சப்போட்டா எடுத்திருக்கேன். அதை நல்லா அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஸ்பூனை வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சப்போட்டாவில் விட்டமின் இ இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு ஆன்டி ஏஜிங்காக வச்சுக்கும். ஸ்கின்னை நல்லா ஒரு க்ளோவன் பண்ணும். நெக்ஸ்ட் இது கூட கடலை மாவு ஆட் பண்ணுறேன். கடலை மாவு ஸ்கின்னுக்கு ஆட் பண்ணும்போது ஸ்கின்னில் இருக்க ஆயிலெலாம் கண்ட்ரோல் பண்ணும். ஸ்கின்னை நல்லா ஒரு க்ளோவாக வச்சுக்கும். பிம்பிள்ஸ் வராமல் பார்த்துக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு ஃபேஸ் பேக் போல் நல்லா ஒரு சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இது கூட நான் கர்ட் ஆட் பண்ணுறேன். கர்ட் ஒரு டூ ஸ்பூன் ஆட் பண்ணணும். கர்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி. இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஸ்கின் நல்லா டைட்டன் ஆகிறத பார்க்கலாம். இந்த ஓப்பன் போர்ஸ்லாம் க்ளோஸ் ஆகும். ஸ்கின்னில் இருக்க ப்ராப்ளம்ஸ்லாம் க்யூர் ஆகும். நல்லா ஒரு ஃபேஸ் பேக் போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கின்ல அப்ளை பண்ணணும். ஸ்கின் நல்லா க்ளோவாகும். நம்ம நெக்ஸ்ட்டு சப்போட்டா வச்சு ஒரு ஸ்க்ரப் எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். சப்போட்டா நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். பண்ணி எடுத்து இது கூட சுகர் ஆட் பண்ணுறேன். சுகர் நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு க்ளோ பண்ண யூஸ் ஆகும். சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆயிலை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். நெக்ஸ்ட்டு இது கூட ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணுறேன். ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணி ஒரு ஃபேஸ் பேக் போல் ரெடி பண்ணிவிட்டு ஸ்கின்ல அப்ளை பண்ணணும். ஸ்கின்னை நல்லா ஒரு ஸ்கின்ல இருக்க டெட்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஸ்கின்னை வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க Harisha beauty tips YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank thank you.